அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட போகும் 5 திடீர் திருப்பங்கள் என்ன, குறிப்பா இந்த மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய முக்கிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல ராசிநாதனான சூரியன் குருவோடு இணைந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருப்பதும் தனஸ்தானத்தை பார்வையிடுவதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதோடு சுக்கிரனும் இந்த தருணங்கள்ல அவர்களோடு சேர்ந்து இருக்கிறாரு. புதன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருப்பது தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துறாருங்க. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வேலை உயர்வு, சம்பள உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகை கடல்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. அதே போல புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக லாபம் உயர இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. எழுத்துத்துறையில் ஈடுபட்டு வரும் சிம்மராசியினர் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக நீங்கள் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியுங்க. கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி இருப்பது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியனும் அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. இதனால் பண வசதிக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பண உதவி என்பது கிடைத்து கொண்டே இருக்குங்க. அதற்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எந்த செலவையும் குறைத்து கொள்ள இயலாதுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. கூடுமான வரைக்கும் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் குறைத்து கொள்ளலாங்க. வயோதிகர்கள் குளியலறைக்கு செல்லும்போது மிகவும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ராகுவினுடைய தோஷம் உங்களுக்கு இருக்கு என்பதால் சற்று எல்லா விதத்திலும் எச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ சிம்மராசினியர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை தற்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது என்பதால் பொறுமை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அப்படி இல்லைன்னா இருவருக்குள்ளும் தேவையில்லாத அபிப்பிராய பேதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லதுங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் குரு பகவான் ஜீவனஸ்தானமாகிய ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஜீவனக்காரகரான சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் பொறுப்புகளும் வேலை சுமையும் சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். அடிக்கடி சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. சில தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றுங்க. இத்தகைய தவறான எண்ணங்களை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதாங்க இருக்கும். அவற்றை சகித்து கொண்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த வேலையில் நிலைத்து நிற்பது தாங்க உங்களுக்கு இப்போதைக்கு சாதுரியமான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குது. அதனால் அதற்கான வேலையை மட்டும் நீங்கள் செய்தால் போதுங்க. கூடிய விரைவில் உத்தியோக ரீதியான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் போட்டிகள் கடினமாக இருக்குங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக உழைக்க நேரிடுங்க. அடிக்கடி விற்பனை சம்பந்தமாக வெளியூருக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டி வருங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு ஓரளவே கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி வைப்பது அவசியங்க. சில்லறை வியாபாரிகள் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா எதிர்காலத்தில் வருந்த வேண்டி வரும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. ஆபத்து வரும் முன் எச்சரிக்கை செய்து நம்மை காப்பாற்றுவதில் கலைக்கு நிகரான கலை வேறு எதுவும் கிடையாதுங்க. அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்குதுங்க.
படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், எந்தவித பாதிப்புமின்றி நீடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. கிரகிப்பு திறன், நினைவாற்றல் ஆகியவை அதிகரிக்குங்க. பாடங்கள்ல மனம் பதியுங்க. இந்த வாரத்தினுடைய சிறு உடல் நலக்குறைவு ஏற்படக்கூடும். இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பது, நண்பர்களுடன் நேரத்தை கழிப்பது, தேவையில்லாமல் ஊர் சுற்றுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இல்லைன்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்கள் பலியாடாக சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அதிபதியான செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருப்பது நன்மை தராதுங்க. வயல் பணிகள் உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால இரவு நேரங்களின் போது வயற்பணிகள்ல எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியங்க. விஷச்சந்துக்களால் பாதிக்கப்படக்கூடுங்க. அண்டை நிலத்தாரோடு வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே போல சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்தவித குடும்ப பிரச்சனையும் ஏற்படாது. குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சிறு சிறு பிரச்சனைகள் மனதிற்கு வேதனை அளிக்குங்க. உத்தியோகம் பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சக்திக்கு மீறிய உழைப்பும் பொறுப்புகளும் உடல் நலனை வெகுவாக பாதிக்குங்க. கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர்கள் இந்த ஜூன் மாதத்துல தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்ப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவுங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால முன்கோபத்தையும் பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் அவர்களுடைய சொந்த விஷயங்களில் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் யோக நரசிம்மரின் தரிசனம் தோஷங்களை உடனடியாக போக்கி பாதுகாப்பு அளிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல செல்வது அதிக பலன்களை தருங்க. செல்லும் போது தூங்கா விளக்கில் நெய் சேர்க்க மறந்துவிட வேண்டாம்.